இறந்த காலமே வேண்டாம் என்று நினைப்பவர்கள் எதிர்காலத்தை சந்திக்கவே முடியாது. If you forget history, you will be condemned to repeat it என்று அதைத்தான் சொன்னார்கள். உங்களுடைய இறந்த காலத்தில் தோல்விகள் இருக்கலாம், கவலைகள் இருக்கலாம், அவமானங்கள் இருக்கலாம், எது இருந்தாலும், இல்ல சிறுமைகள் இருக்கலாம், ரொம்ப ரொம்ப வறுமையான குடும்பத்தில் ரொம்ப மோசமான ட்ரீட்மெண்ட் எது இருந்தாலும் அதை அப்படியே மறந்துட்டு எதிர்காலத்துக்கு போகணும்னு ஒரு நாளும் நினைக்காதீங்க. ஏனென்றால் எதிர்காலம் என்பது நாளை இந்த மரத்தின் கிளையில் மலரப்போகிற மலர். அந்த மலர் எப்படி இருக்கும் என்பதை மண்ணில் புதைந்திருக்கிற வேர் மாத்திரமே தீர்மானிக்க முடியும். அதுதான் இறந்த காலம். உங்கள் இறந்த காலத்தை நீங்கள் மறந்துவிட்டு அல்லது அதிலிருந்து உங்களை கத்தரித்து கொண்டு புது எதிர்காலத்தை ஒரு நாளும் உங்களால் படைத்து விட முடியாது. அதனால்தான் கலீல் கிப்ரான் சொன்னார், வேர் என்பது புகழை வெறுத்த பூ என்று சொன்னார். நான் இன்னொரு தடவை சொல்றேன். கலீல் கிப்ரான் சொன்னார், வேர் என்பது புகழை வெறுத்த பூ. அப்ப வேறு மலர் எல்லாம் ஒண்ணுதான், ஒரே மரம்தான், நீ மாற முடியாது. அதனால இறந்த காலத்தினுடைய பாடங்களை கற்றுக்கொண்டு எதிர்காலத்தில் நீ கிளைகளை பரப்பலாமே தவிர இறந்த காலத்தை மறந்தால் அந்த தவறுகளை நீ திரும்ப திரும்ப செய்து கொண்டிருப்பாய் என்ற பெரிய பாடம். இது எழுத்தாளரினுடைய வெற்றியா, படித்தவர்களினுடைய வெற்றியா? அந்த ஆராய்ச்சிக்கு நம்ம போவேணாம். சுஜாதா இதெல்லாம் நினைச்ச எனக்கு தெரியாது, எனக்கு இதுதான் கிடைச்சது, எனக்கு இந்த செய்தி தான் அதுல இருந்து கிடைச்சது. என் இறந்த காலத்தில் எவ்வளவு அழுக்குகள் இருந்தாலும், எவ்வளவு அவமானங்கள் இருந்தாலும் அதில் பெற்ற பாடங்களை வைத்து கொண்டுதான் என்னுடைய எதிர்காலத்தை நான் அணுக முடியும். இது தனி மனிதர்களுக்கு மாத்திரமல்ல, சமூகங்களுக்கும் இதுதான் நீதி, தேசங்களுக்கும் இதுதான் நீதி. ஒவ்வொரு இனத்துக்கும் ஒவ்வொரு தேசத்துக்கும் ஒவ்வொரு சமூகத்துக்கும் ஒரு இறந்த காலம் இருந்தது. It may be a bad past, ஆனால் அதை நீ எடுத்துக்கிட்டு தான் நல்ல வருங்காலத்துக்கு போக முடியுமே தவிர அதை கத்தரிச்சுக்கிட்டு நீ போயிட முடியாது. ராஜா, அது உன் கூடவே வரும். வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பே இல்லை, உன் கூட தான் அது வரும். இந்த பாடத்தை நானே தனியாக என் அனுபவத்தினால் கற்றுக்கொண்டிருக்க முடியும். ஆனால் என்னுடைய 16 வயதிலேயே இது எனக்கு கிடைத்தது என்றால் அப்ப எனக்கு அனுபவங்கள் கிடையாது. ஆனால் வாழ்க்கையை வாழ்ந்து பார்த்த ஒரு எழுத்தாளனுடைய அபாரமான எழுத்தினால் இந்த பாடம் அப்பவே எனக்கு கிடைச்சதுன்னா வாழ்க்கையும் வாசிப்பும் இணைந்து பயணம் செய்வதனால் இதுதான் கிடைக்கும்.
எனக்கு சொல்ல நிறைய உதாரணம் இருக்குது, ஆனால் நேரம் கம்மியாக இருக்குது, அதனால் நம்ம வேகமாக போகலாம். ரெண்டாவதாக நான் சொல்ல விரும்புவது பாலகுமாரனுடைய கரையோர முதலைகள்ன்ற கதை. பாலகுமாரனுடைய கரையோர முதலைகள் நீங்கள் ஒருவேளை படிச்சிருக்கலாம், படிக்காமல் இருக்கலாம். ஆனால் நான் சொல்ல போகிறது ரொம்ப சின்ன போர்ஷன் தான். கதாநாயகி ஸ்வப்னா கதியே இல்லாத குடும்பத்தில் பிறந்து வளர்ந்துருக்கா. ஆனால் நிறைய ஆசைகள். ஒரு 16 வயசு பொண்ணுக்கு எப்படிலாம் ஆசை இருக்கும்? முதல்ல நல்லா சாப்பிடணும்னு ஆசை இருக்கும், நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கணும்னு ஆசை இருக்கும். அந்த வயதிலேயே வர்ற மாதிரி யாராவது ஆண் நம்மளை பார்க்க மாட்டானான்னு ஆசை வரும். நீ அழகாக இருக்க அப்படின்னு ஏதாவது ஒரு ஆண் தன்ட்ட சொல்ல மாட்டானான்னு ஏக்கமாக இருக்கும். இதெல்லாம் 16 வயசில் வரும். ஆனால் இப்படிலாம் எனக்கு தோணுது அப்படின்னு போய் சொல்கிற மாதிரி ஒரு அம்மா இருந்தால் அந்த 16 வயசு ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் அநேகமாக அப்படி அமையாது. தொடப்பக்கட்டை பிஞ்சிரும், நாயே கொன்றுவேன். கஷ்டப்பட்டு உனக்கு நாங்கள் சம்பாதிச்சு ஸ்கூலுக்கு அனுப்பிச்சா எவனாவது ஒருத்தன் வந்து நீ அழகாக இருக்கோன்னு சொல்லணுமா, கொன்றுவேன். இப்படி சொன்னால் என்ன செய்யறதுன்றதுக்காக சொல்ல முடியாது. ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்ல முடியாது. ஏன்? எல்லா ஃப்ரெண்டுக்கும் ஏற்கனவே ஒரு கமிட்டட் பாய் ஃப்ரெண்ட் இருக்கான் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு தெரியுது. இப்போ அட்லீஸ்ட் எங்கள் ஊர்லெல்லாம் 90s கிட்ஸுக்கு கல்யாணமே ஆகாது சார். உங்கள் ஊரில்? எல்லா ஊர்லேயுமா? என்ன பிரச்சனைன்னு தெரியல. நான் ஒரு பையன்கிட்ட கேட்டேன், எல்லா அந்த மேட்ரிமோனி எல்லாத்துலேயும் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கான். 17 மேட்ரிமோனியில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கான். எல்லாத்துலேயும் அதே ப்ரொஃபைல் தான் மேடம் திரும்ப திரும்ப வருதுன்றான். சரி இப்போ விட்டு தொலை, யாரையா லவ் பண்ணலாம் இல்லை நீ அப்படின்னு நான் சொல்லலை, அவங்க அம்மாவே சொல்லுது. நான் எப்படி சொல்கிறது? அவன் அம்மாவே சொல்லுது, யா வயசாருது கழுதையாட்டம் 30 வயசாகுது, யாரா லவ் பண்ணி தொலைச்சா என்ன? அம்மா சொல்லுது. அவ சொல்றா, இதை நீ எனக்கு 18 வயசுல சொல்லியிருக்கணும், 30 வயசுல சொன்னா எந்த பொண்ணை கேட்டாலும் bro I'm already committed ப்ரோங்குது. மொத வார்த்தை என்ன? Bro. Bro I'm already committed bro. அப்புறம் இனிமே போய் இனிமே பிறந்து தான் வளரணும் இனிமே. அந்த வயசு அப்படி. அந்த வயசுல மனசுல நினைச்சதை பேசுறதுக்கு ஒரு துணை ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. Of course there are friends. ஆனால் அவனும் அதே உளச்சிக்கல்ல தான் இருப்பான். அவன் உனக்கு ஒரு சொல்யூஷன் கூட, அந்த பொண்ணு உன்னை பார்க்குதுடா மாப்பிள்ள, டே உன்னை பார்க்குதுடா, உன்னை தாண்டா பார்க்குது, சிரிக்குதுடா அந்த பிள்ளை, யாரை வாட்ச்மேனை பார்த்தா கூட சிரிக்குது.
பற்ற வைக்கிறதுக்குன்னு சில பேர் இருப்பான். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அந்த சமயத்தில் உதவ முடியாது. ஏன்னா அவர்களுடைய வாழ்க்கை அனுபவங்கள் மிகவும் குறைபாடானவை. அந்த வாழ்க்கை இது அப்படிதான்டா இருக்கும், 16 வயசு கண்ணுமா அப்படிதான் இருக்கும், எனக்கு அப்படிதான் இருந்ததுன்னு சொல்கிற ஒரு அம்மாவோ ஒரு சித்தியோ ஒரு அத்தையோ இருந்தால் அந்த வாழ்க்கை ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நிறைய பேருக்கு கிடைக்காது. ஸ்வப்னாக்கு கிடைக்கல. நான் அவங்க அம்மால பத்ரகாளி வச்சா அவ்வளோதான். ஆனால் வறுமை குடும்பத்தில், வேற எதுக்குமே நேரம் இல்லாத குடும்பம். ஸ்வப்னா என்ன செய்கிறா, ஒரு 2 முறை 2 ஆண்கள்கிட்ட ஏமாந்து போகிறா. அதில் டீட்டெயில்டாக சொல்கிறதுக்கு டைம் இல்லை. 2 ஆண்களிடம் 2 முறையும் ஏமாந்து போயிட்டான். அதுக்கப்புறம் எப்படியோ தப்பிச்சு பொழைச்சு ஒரு வேலைக்கு போய் கதாநாயகனான தியாகுவை கல்யாணம் பண்ணிக்கிறான். தியாகுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சுதான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிறான். தியாகுவோட இருக்கிற ரிலேஷன்ஷிப் ஸ்வப்னாவுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. அவன் சொல்கிறான், எல்லாமே உனக்கு லைஃப்பில் இப்போ இருக்கு, ஆனால் நீ சந்தோஷமா இல்லை. ஏன்? என்னால் அந்த அவமானத்தை மறக்க முடியலன்றா. என்னால் அந்த அவமானத்தை மறக்க முடியல. ஏய் சொப்னா, அதெல்லாம் முடிஞ்சிருச்சு. 16 வயசுல, 18 வயசுல, 19 வயசுல இருந்தது. இப்போ உனக்கே 27 வயசாச்சு, பிள்ளை பிறந்தாச்சு, இன்னும் ஏன் அதெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கேன்? சந்தோஷமா இரு. முடியல தியாகு, மனசுக்குள்ள அவமானம் வந்து என்னை தூங்க விடாம செய்து, அவன் பேசின வார்த்தை, அவன் சொன்னது, நான் செஞ்சது இவ்வளவு கேவலமா போச்சேன்ற எண்ணத்தை என்னால் சப்ரஸ் பண்ண முடியல அப்படின்னு சொப்னா சொல்றேன். இந்த சுச்சுவேஷன் உங்களுக்கு புரியுதா? ஆணால கூட அந்த மாதிரி வெளியில வர முடியாது, பெண்ணால சுத்தமா வெளியில வர முடியாது. தமிழ் எனக்கு சொல்ல முடியாதனால நான் இங்கிலீஷில் சொல்கிறேன். Trauma never leaves the traumatized. Trauma never leaves the traumatized. It sleeps besides her. It wakes up in the morning before her. It crawls into her heart through the holes that it has created in her body. It appears before her in the most embarrassing moments. It snarls at her in the form of every person that she sees. நான் இப்போ ஸ்வப்னாவை பற்றி தான் பேசுகிறேன். ஆனால் நான் இப்போ மணிப்பூரில் இருக்கிற அந்த 2 பெண்களை பற்றி சேர்த்து கூட தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். சம்பவம் நடந்தாச்சு, வீடியோ வந்தாச்சு, இன்னும் நிறைய விசாரணைகள், charge sheets A1, A2, A3, A4, A100 மட்டும் போடுவாங்க. Accused 1, accused 2, accused 3. மறைவான கோர்ட் சேம்பர்ஸ்ல விசாரணைகள் நடக்கும். நிறைய பேர் ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுப்பாங்க. நிறைய ஆர்வமுள்ள பத்திரிகையாளர்கள் போய் கேள்விகள் கேட்பாங்க. But the trauma will never leave the traumatized. It will sleep beside the person who's the victim.
எப்ப அந்த ட்ரௌமா அவங்கள விட்டு போகும் தெரியுமா? அவ எந்திரிச்சு நின்னு என்னைக்கு ஆடை இல்லாமல் அவள் நடத்தப்பட்ட அதே தெருவில் அவள் திரும்ப நடக்கிறாளோ அன்றைக்குத்தான் அந்த ட்ரௌமாவே அவளை பார்த்து பயந்து போயிரும். என்றைக்கு ஒரு மறைவான கோர்ட் ரூம்ல விசாரணை நடத்தின போது இதை நிகழ்த்தி காட்டிய முன்னணியில் இருந்த அந்த 4 அல்லது 5 வாலிபர்களை நேருக்கு நேர் கண் கொண்டு அவள் பார்த்து அவர்கள் இந்த உலகத்திலேயே இல்லாதது போல நடந்து கடந்து செல்லுகிறாளோ, only that day her trauma will leave her. கடவுளினுடைய ஆசீர்வாதம் இருந்த அந்த பெண் தனக்கு ஒரு பேர குழந்தையை பெறுகிற வயது வரை வாழ்ந்தால் அந்த பேர குழந்தையிடம் அவள் சொல்லக்கூடும் ஒரு நாள், என்ன, உன் கண்ணு முன்னாடி எந்த பெண்ணுக்கு ஒரு அவமானம் இழைக்கப்பட்டாலும் அந்த பெண் வேறு கம்யூனிட்டியை சேர்ந்த பெண்ணா இருந்தாலும் கூட இது செய்யக்கூடாதுன்னு சொல்லுகிற தைரியம் உனக்கு வேண்டும் என்று சொல்லி அவள் பேர குழந்தைகளை வளர்த்தால் that day her trauma will leave her. ஆனா அது மட்டும் அந்த ட்ரௌமாவை கூடவே தான் இருக்கும். அவளுக்கு 50 வயசானாலும் 60 வயசானாலும் 70 வயசானாலும் ஒவ்வொரு நாளும் அவ கூடவே தான் அது இருக்கும். அவளை பார்க்கிற ஒவ்வொருவரின் பார்வையிலும் அது புதிதாக பிறந்து எழுந்து வரும். திரும்ப ஸ்வப்னாக்கு வரலாம். ஸ்வப்னா இதை தியாகுட்ட சொன்ன தியாகு சொன்னா, ஸ்வப்னா, வாழ்க்கை அவமானங்களின் மூலம் சில பாடங்களை உனக்கு சொல்லித் தருகிறது. வாழ்க்கை வலிக்க வலிக்க பாடம் நடத்துகிற ஒரு ஆசிரியன். வாளால் அறுத்துச் சுடினும் மருத்துவன் பால் மாறாத காதல் நோயாளன் போல் மாயத்தால் மீளா துயர்த்தரினும் வித்துவ கோட்டம்மா ஆளா உனதருளே பார்ப்பன் அடியேனே என்று குலசேகர ஆழ்வார் பாடல் எழுதுகின்றார். அந்த காலத்துல அனஸ்தீசியா கிடையாது, அறுவை சிகிச்சை உண்டு. அனஸ்தீசியா இல்லாம எப்படி அறுவை சிகிச்சை பண்ணுவாங்க? அப்படித்தான் நல்ல முழு நினைப்போட இருக்கும்போது தான் அறுவை சிகிச்சை நடக்கும். எப்படி கத்திய நெருப்புல சுட்டு அவன் கையில் ஒரு கட்டி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வாளை எடுத்து நெருப்பில் சுட்டு அந்த கட்டியை அப்படியே சளக்குன்னு அறுத்து எறிவார் அந்த மருத்துவர். எப்படி வலிக்கும்ல, காலில் குத்தி இருக்கிற சின்ன முள்ளை எடுக்கிறதுக்கே நம்ம என்ன ஆர்ப்பாட்டம் பண்ணுது.
நம்ம பிள்ளைங்க வீட்டு டிவியெல்லாம் உடைச்சிடுறான். ஏன்னா இவன் காலில் முள்ளு குத்தி இருக்குதா, பாட்டியை வெளியில் எடுத்தாலும். ஆனால் நினைவோடு இருக்கும்போது வாளால் அறுத்து சுட்ட மருத்துவனை நோயாளி அடிக்க வேணாம், நாசமாக போகிறவனு ஏற்கனவே நான் கட்டியோட இருக்கேன், நீ வாளால் அதை கட் பண்ணுற, அதையும் அந்த வாளை சுட்டு வேற கட் பண்ணுறன்னு இவன் மருத்துவன் 4 அடி வைக்க வேணாம். ஆனால் இவன் மருத்துவனை கட்டி பிடிச்சி ரொம்ப ரொம்ப thanks டாக்டர்னு சொல்கிறான். ஏன்? இவனுடைய நோயை அவன் நீக்கி இருக்கிறான். அப்படி நீக்கும்போது வலிக்கும், பயங்கரமாக வலிக்கும், உயிரை போய் கவ்வுகிற அளவு அது வலிக்கும். ஆனாலும் அப்படி செய்கிற மருத்துவனை நோயாளி காதலிப்பது போல ஸ்வப்னா, வாழ்க்கை என்ற மருத்துவனை நீ காதலிக்க வேண்டும். வலிக்க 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 உனக்குள்ளே இருக்கிற கட்டிகளை அகற்றத்தான் உனக்கு அவமானங்கள் வருகிறது. வாழ்க்கையை காதலிக்க பயின்று கொள் ஸ்வப்னா என்று தியாகு சொல்லுவதாக பாலகுமாரன் எழுதின போது ஒரு விஷயம் எனக்கு தெரிஞ்சது, அவமானம்னு எதுவுமே கிடையாது, எதுவும் கிடையாது. என்ன அவமானம், என்ன அவமானம்? இந்த பொண்ணு சொல்லுது, என்னோட ஃபோட்டோவை அவன் மார்ஃப் பண்ணி போட்டுட்டான், வெளியில் தலை காட்ட முடியல. தலை காட்டு, வெளியில் போ, தலையை குனிஞ்சிக்கிட்டு இல்லை, நல்லா நிமிர்ந்துக்கிட்டு நேரப்போ. அவமானப்பட வேண்டிய அவனே தவிர நீ இல்லடா கண்ணு. என்ன அவமானம்? அவமானம் என்ன களிமண்ணா முழுங்க முடியாதா? தண்ணியை குடிங்க, எல்லாத்தையும் முழுங்கலாம், எல்லாத்தையும் முழுங்கலாம். வாழ்க்கை அவ்வளவு பெருசு. ஒரு 15 வருஷம் கழிச்சு அவனே எதிரில் வந்தா கூட இந்த லூசு தானே என் படத்தில் அன்னைக்கு ஓகே I'm getting பிஸின்னு போயிடுவ நீ.